ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இந்த மூன்று பொருளை ஒன்றாக எரித்து விடுங்கள். கண் திருஷ்டி, வயித்தெரிச்சல், கண் பார்வை இது அனைத்தும் தீர்ந்துவிடும். ஆமாங்க, இந்த பொருள் தான் அதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய அகல் விளக்கா ஒன்று எடுத்துக்கோங்க. இது மாதிரி பெருசா இருந்தாலும் சரி, இல்லை எங்ககிட்ட இந்த மாதிரி சின்ன அகல் விளக்கு தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி நீங்க பெருசா எடுத்துக்கிட்டாலும் ஓகே தாங்க. இது மாதிரி சின்னதா இருக்கக்கூடிய அகல் விளக்காக இருந்தாலும் சரி, எது உங்ககிட்ட இருக்குதோ அதை நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதை எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பரிகாரத்திற்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை தாங்க. இந்த இலை நீங்க பெருசோ சின்னதோ ஏதோ ஒன்று, ஆனா ஒரு இலை மட்டும் நம்மளுக்கு இதற்கு போதுமானது. இந்த ஒரே ஒரு இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரெண்டு மூணு இலைகள் கூட நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு ரெண்டு மூணு இலைகள் கிடைக்கும், நிறைய இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி ஒரே ஒரு இலை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. விளக்குக்கு நடுவுல இதே மாதிரி நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு இருந்தா கூட போதும். இவ்வளவுதான் இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை இரவு நம்ம இந்த விஷயத்த செய்யணும். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தான் செய்யணும். நீங்கள் சண்டே வந்துட்டு நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ ஒரு ஏழு டு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். எட்டு மணிக்கு மேலே கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு பத்து மணிக்கு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் வந்து இந்த மூணு இந்த இதில் இருக்குது இல்லைங்களா, இந்த ஓமவல்லி இலை, இந்த இலையில நம்ம ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறோம். இதை வந்து அப்படியே நம்ம ஏற்றிடணும், அவ்வளவுதான். இதை ஏற்றிட்டாலே நம்மளுக்கு போதும். இந்த மூணையும் நம்ம இந்த பொருட்களை சேர்த்து, இந்த அகல் விளக்கு, இந்த கற்பூரவள்ளி இலை, இதற்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதை வந்து நீங்கள் ஏற்றிருங்க. ஏற்றி இந்த பச்சை கற்பூரத்தோட சேர்த்து இந்த கற்பூரவள்ளி இலையும் வந்து உங்களுக்கு எரிஞ்சிரும். இதில் இருந்து வரக்கூடிய வாசனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை ஏற்படுத்தும். பச்சை கற்பூரம் பண வசியத்தை ஈர்க்கும். கற்பூரவள்ளியும் அதே மாதிரி தாங்க, பண ஈர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. இது இரண்டும் எரியும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வை, கண் திருஷ்டிகள்லாம் விலகி நம்ம வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டு நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். நம்ம வீட்டில் வேற ஏதாவது தீய சக்திகள் இல்லை ஏதாவது கண் திருஷ்டி, கண் பார்வை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் விரட்டி விட்டு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கக்கூடியது தாங்க இந்த பரிகாரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எரிச்சிடணும், இதை அப்படியே வைக்கக்கூடாது. இது முழுசும் எரிஞ்சு முடிகிற வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு இது எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் இதில் இருக்கக்கூடிய சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில போட்டுடுங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. கற்பூரவள்ளி இலை வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. பச்சை கற்பூரம் அதே மாதிரி தாங்க உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தும், பணத்தை வந்து உங்களுக்கு பெருமளவு பெருக்கி கொடுக்கும். அதனால இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து எரிக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்பவுமே அதிகம். நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு தொழில் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கும், அது அப்படியே படிப்படியா குறைஞ்சிரும். என்னடா நல்லா தானே நடந்துட்டு இருந்தது, நல்ல லாபம் வந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப ஏன் திடீர்னு டல் ஆயிருச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஒருத்தருடைய பார்வை போல இன்னொருத்தருடைய பார்வை நன்றாக இருக்காது. நிறைய பேர் வெளியில நல்லா சிரிச்சு பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ளார இவன் கடைக்கு மட்டும் எப்படிடா இப்படி ஆளுங்க வந்து இவ்வளோ லாபம் வருதோ தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள் இதெல்லாம் பொடி பொடி ஆயிரும். நாளைய தினம் மறக்காம நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பார்வை, கண் திருஷ்டிகள், வைத்தறிச்சல் இது அனைத்தையும் விரட்டி விட்டுட்டு நம்ம வீட்டில என்றென்றைக்கும் நேர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இதை வந்து எல்லா மதத்தினரும் கூட செய்யலாம். ஏன்னா இது ஒரு பூஜையோ வழிபாடோ கிடையாது இல்லையா? அதனால இந்த கற்பூரவள்ளி இலையும் நம்மளுக்கு இந்த பச்சை கற்பூரம் இருந்தாலே போதுமானது. எங்க கிட்ட ஓமவல்லி இலை, இந்த கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லி இலை, இது ரெண்டையுமே ரெண்டு பேர் சொல்லியுமே சொல்லுவாங்க. இந்த செடி உங்ககிட்ட இல்லை, இந்த இலை இல்லை அப்படின்னா உங்க வீட்டிற்கு பக்கத்துல அவங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டுட்டு இதுல ஒரு இலை மட்டும் நீங்க இருந்தா கூட போதும். வச்சுட்டு இந்த பச்சை கற்பூரம் ஆல்ரெடி நம்மளுடைய பூஜை அறைகள்ல இருக்கணும். அதனால அதுல ஒரு துண்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்ப இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்களுமே ரொம்பவுமே எளிமையானது. எதையுமே காசு கொடுத்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து நம்ம செலவு பண்ற எந்த ஒரு பரிகாரத்தையும் சொல்லல. இது ரொம்பவுமே எளிமையானது. சரிங்க, இதை மாதவிடாய் காலத்துல பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமா செய்யலாம். இதை வந்து நம்ம பூஜை அறையிலேயோ இல்ல வழிபாடுகளோ நம்ம செய்ய போறது கிடையாது. வெளியில நம்ம ஹால்லையே இதை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால நீ இதை யார் வேணாலும் செய்யலாம். நீங்க சண்டே நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை எரித்து முடிந்ததுக்கு அப்புறம் இந்த பவுலோ அந்த இந்த இந்த விளக்கு இருக்குது இல்லைங்களா, இந்த விளக்கோடையே அப்படியே நீங்க எடுத்துட்டு போய் வெளியில போட்டுடுங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மண்டேலேருந்தே நீங்கள் வியாபாரத்திற்கு, நீங்கள் இப்போ ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சுருக்கிறீங்க, ஒரு கடை துணி கடை வச்சுருக்கிறேன், நான் ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் மறுநாள் போய் ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரமும் முதல்ல இருந்த மாதிரி உங்களுக்கு நல்லா நடக்கிறதுக்கான உண்டான வழிகள் பிறக்கும், சூழ்நிலைகளும் உருவாகும். அதனால் இந்த ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள் அனைத்துமே விலகி ஒரு நல்ல ஒரு வைபை, நல்ல ஒரு சிந்தனைகளையும் நல்ல ஒரு சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி தரும். கண்டிப்பாக இதை ரொம்ப நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் நம்மளுக்கு இதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இது இரண்டுமே பணவரவை அதிகரிக்கக்கூடியது. இதனுடைய வாசனை நம்ம வீட்டில் இருக்கும்போதே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி எடுத்துவிட்டு நேர்மறை ஆற்றல்களை பெருக்கக்கூடியது. இது இந்த வாசனை நிறைந்த போய் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செஞ்சு மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.